சிறுகீரை கார குழம்பு வைக்க போகிறேன்ப்பா.
சிறுகீரை கார குழம்பு.
ஆமாம், இந்த எண்ணெய் ஊற்றுறேன். ஃபஸ்ட்டு ஒரு கரண்டி ஊற்றுனேன், அது ரெண்டாவது இந்த 3 கரண்டி எண்ணெய்.
சிறுகீரை கார குழம்பு.
ம்.
3.5 கரண்டி எண்ணெய் ஊற்றுறீங்களா?
3.5 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடுகு பருப்பு போடுறேன்.
ம். தெரிக்குது.
இதோ வெங்காயம் போடுறேன். வெங்காயம், கருவேப்பிலை.
பூண்டு?
ஆ, பூண்டு கூட தான் இருக்குது. அதில் ஒரு 4 பல்லு நசுக்கி வச்சுக்கிறேன் பூண்டு.
வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலையா?
ஆ, கருவேப்பிலை. தக்காளி போடுறேன்ப்பா.
ஆ, தக்காளி போடுங்க.
ம். கீரை, சிறுகீரை போடுறேன்.
சிறுகீரை போடுங்கம்மா.
ஆ, சிறுகீரை குழம்பு.
அரிஞ்சு வச்சிருக்கீங்க சிறுகீரையா?
ஆமாப்பா, பொடியாக அரிஞ்சு வச்சுக்கிறேன். சிறுகீரை பொடியாக அரிஞ்சு வச்சிருக்கிறேன். நல்லா இருக்கும்.
சிறுகீரை குழம்பு.
ஆமாம், சிறுகீரை குழம்பு நல்லா இருக்கும். வெங்காயம், தக்காளி, நம்ம கார குழம்பு வைக்கிற மாதிரி தான் கீரை போட்டு வைக்க வேண்டியது. நல்லாயிருக்கும் குழம்பு சாப்பிட்றதுக்கு, தேஞ்சி நல்லாயிருக்கும். இதுலேயே நம்ம மிளகாத்தூள் போட்டுடலாம். கொஞ்சம் வதங்கட்டும், மிளகாத்தூள் போடலாம். இந்த வதங்கிடுச்சு, நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
ஒரு ஸ்பூனு.
இதோ 2 ஸ்பூன் போடுறேன்.
2 ஸ்பூன் வீட்டு மிளகாய் தூள் ஃப்ரெண்ட்ஸ்.
ம், நல்லாயிருக்கும் குழம்பு. வீட்டு மிளகாத்தூள் 2 கரண்டி போட்டுக்கிறோம். அப்படியே கொஞ்சம் நல்லா வதக்கி இதோ புளி தண்ணி வச்சுக்கிறேன்ப்பா.
புளி தண்ணி.
புளி தண்ணி ஊற்றலாம். அவ்வளோதான், நல்லா குழம்பு கொதிக்கிட்டோன்னு இறக்கிடலாம். நல்லாயிருக்கும் குழம்பு. ஏற்கனவே கொஞ்சம் புளியில் உப்பு போட்டேன். இந்த இப்போ கொஞ்சம் உப்பு போடுறேன். கொதிக்கிட்டேன். ஆமாப்பா, கல் உப்பு போட்டுக்கிறேன். குழம்பு ரெடி ஆயிடுச்சுப்பா. ஒரு கீரை, சிறுகீரை குழம்பு. நேற்று வாங்கினேன் ஒரு கட்டு. அதில் ஒரு புடி எடுத்து வச்சுருந்தேன், குழம்பு வைக்கணுன்ட்டு தான் எடுத்து வச்சுருந்தேன். நல்லாயிருக்கும் குழம்பு, சிறுகீரை குழம்பு நல்லாயிருக்கும். கார குழம்பு தானே, நல்லாயிருக்கும். ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ண வேண்டியது தான்.